இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெறும் அதாவது இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெறும் வாக்கியப்படி சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிகராசி இணையர்களே நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நடைபெறும் வாக்கியப்படி திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான நிலைமையில்தான் பகவான் அமர்ந்திருக்கின்றார் சற்று காலங்கள் சஞ்சலம் என்றாலும் இனிவரும் காலங்கள் சுகம் என்பதை தயவு செய்து எழுதி கொள்ளுங்கள் இந்த இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு இதுவரை கிடைக்காக இருந்து வந்த பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலமாக அமையப் போகின்றது ஐயா நான் ரொம்ப துன்பப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் நீங்கள் வேற மேலும் மேலும் என்னை துன்பப்படுத்தாதீர்கள் என்று சொல்லாதீர்கள் உண்மையாக சொல்கின்றேன் இப்பொழுது பந்தலம் என்று சொல்லக்கூடிய காலத்தில்தான் நாம் அர்ஷ்டாசம சனி அதாவது அஷ்டம அஷ்டமசனியின் பாண்டி பாகத்தை நாம் தான் தீரணும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் ஏன்னா அந்த அர்ஷ்டாசம சனியின் தன்மை கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கும் பத்தாம் பாவகத்தின் பார்வை பதிக்கின்றார் அல்லவா அந்த தன்மை உறுதிப்படுத்தக்கூடிய காலமாக அமையும் இதுவரை நாம் இருந்து வந்த வாழ்க்கையில் ஏற்கனும் மாற்றங்கள் ஏற்படவில்லை என்றால் இப்பொழுது ஏற்புடைய காலமாக அமையும் கண்டிப்பாக அமையும் சாமி இந்த மகா சனிப்பயிற்சிக்கப்புறம் இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு அப்புறம் நல்லது நடக்கக்கூடிய காலமாக வரப்போகின்றது ஒரே வார்த்தை சொல்லலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ இது வரைக்கும் நம்மளுக்கு எதுவும் கிடைக்கல கிடைக்கலன்னு என்று சொல்லி ஏங்கிகிட்டு இருக்கும் பாருங்க அவள் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக அமையும் ஐயா நான் வீடு கட்டலை என்கிட்ட பணம் இல்லை சாமி நான் எப்படி சாமி வீடு கட்டுவேன் வீடு கட்டுவீங்க அந்த பாக்கியத்தை கொடுப்பாருங்க ஐயா நான் கடன்பட்டாவது வீடு கட்டக்கூடிய பாக்கியம் ஏற்படுத்தும் நான் நிலம் வாங்கலை சாமி கண்டிப்பாக வாங்கக்கூடிய பாக்கியம் கேடும் ஐயா தேடி வரப்போதுங்க நம்மளுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கவில்லை என்றாலும் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம் தேடி வரக்கூடிய காலமாக அமையும் ஐயா நம்ம வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய காலம் இந்த காலம் நீங்கள் தயவு செய்து இதை எண்ணி பார்க்கணும் வெளியூர் சென்று பிழைக்கின்ற காலமாக இந்த காலம் அமையும் சனி பகவான் பத்தாம் பாவகமாக நேரடியாக பார்க்கிறார் அவர் பார்வை பதியும் இடத்தில் நம்முடைய தொழில்கள் அனைத்தும் தூள் இருக்கும் இனிமேல் புதிய தொழிலை ஆரம்பித்து நாம் முன்னேற்றம் தரப்போறோம் இதெல்லாம் நான் செய்யவே இல்லை சாமி வெளியூர் சென்று பிழைக்கிறேன் ஏதோ பழச்சிட்டு அந்த அனுபவத்தை தேடித்தார் வெளியூர் சென்று உங்களுக்கு அனுபவத்தை கொடுக்க போறார் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பாதையை அமைக்க போகிறார் நாம் எதுவுமே செய்யலை சாமி நாம் எதுவும் செய்யாமல் எப்படி கிடைக்கும் இது உழைக்கின்ற காலமாக எடுத்து கொள்ள வேண்டும் முதல்ல அது தெரிஞ்சுக்கணும் நாம இது வரைக்கும் உழைக்காமல் இருந்திருந்தா அந்த உழைக்கின்ற காலத்தை கொடுக்கின்றார் கர்மக்காரகன் பத்தாம் பாவகம் அவர் கர்ம பார்வையே பார்க்கிறார் பத்தாம் பாவகம் பார்வை பார்க்கிறாருன்னா எல்லாத்தையும் பாக்கிய பார்வை என்று தான் எடுத்துக்கணும் முதல்ல என்னன்னா தீவி முதல் விலகும் நம்ம கிட்ட இருக்கிற தீய குணங்களும் தீய எண்ணங்களும் நம்ம கிட்ட தீயெல்லாம் மாட்டிட்டு இருக்க பாருங்க பிரச்சனைகள்லாம் அந்த தேவை அனைத்தும் விலகும் நம்ம விட்டுட்டு போயிட்டு சாமி செல்வங்கள் விட்டுட்டு போயிடுச்சு ஒன்றுமே இல்லை நான் பிச்சை எடுக்காத குறையாதான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லாதுங்க தயவு செய்து விட்டு விலகி விட்டது நம்மளுக்கு உடம்புல ஒரு பொருள் இருக்குதுனா சேர்த்து நூறு பாக்ஸ் வச்சுட்டு இருக்கானா அந்த நூறு பாக்ஸும் நம்மளுக்கு கெடுதலான விஷயங்கள் தான் முதல்ல நாம எண்ணி பார்க்கல ஏன்னா அந்த கெடுதலான விஷயங்கள் வெளியேறினதான் நன்மையான பாக்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட வந்து சேரும் முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும் ஏன்னா நாம் அதை தெரிஞ்சாதான் நம்மளுக்கு என்னங்க எல்லாத்தையும் இருந்தது மொத்தமே விட்டுட்டு ஓடி விலகம் சுற்று வட்டாரம் மொத்த பேருமே விலகி புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்கப்படக்கூடிய காலமாக அமையும் மனம் சந்தோஷப்படும் சாமி அதனால் உறுதியாக சொல்லுவோம் உடல் உபாதைகள் சற்று காலங்கள் இருக்க தான் செய்யும் கால்வெளிகள் அவையெல்லாம் தொந்தரவுலா நீங்கக்கூடிய காலமாக ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் தாண்டிய பிறகு ஒரு ஏப்ரல் மேதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு தொந்தரவுலா விலகக்கூடிய அந்த கால் உபாதைகள்லாம் நீக்கக்கூடிய காலமாக விருச்சிகராசு முதியவர்களுக்கு சொல்கிறேன் ஒரு ஐம்பது வயதுக்கு ஏற்பட்ட மேலவங்களுக்கு இது ஒரு தொந்தரவு நம்மளுக்கு கொடுக்க தான் செய்யும் ஏன்னா அந்த தொந்தரவுகள்லாம் வெளியில் வெளிவரப்புறையும் இது உறுதியாக என்னால் உறுதியாக சொல்ல முடியும் சாமி அந்த பிரச்சனையிலேயே இந்த நோய் நொடியில் இடுப்பு கீழே இடுப்புக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள்லாம் இனிமேல் விலகக்கூடிய காலம் விருச்சகராசிக்காருங்க இனிமேல் அந்த ரொம்ப கடினமான தாக்கத்தை ஒரு பத்து வருஷமாக வாழ்ந்துட்டுருக்கீங்க இருந்தாலும் பரவாயில்லை நிம்மதி பெருமூச்சு வரக்கூடிய காலத்தில் இதுவும் ஒன்று தான் எடுத்துக்கணும் மேல் நோய் இருந்தாலும் அதை தடுத்து தடுத்தாட்கொள்ளக்கூடிய காலமாக தான் இந்த அது கட்டுப்படும் ஒரே வார்த்தை சொல்லப்போனா ஐயா எல்லாருக்கும் இருக்குது உபாதைகள் என்பது ஏறும் எல்லாேருக்கும் பொது நாம தான் நினச்சிருக்கோம் வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படுகிறது நாம் மட்டும்தான் கஷ்டப்படணும் நம்மளை விட கீழ்மட்டத்தில் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள் முதல்ல அது தெரிஞ்சுக்கணும் ஏன்னா நம்ம மட்டும்தான் கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம் சொல்கிறது மகா தவறு நம்மளை விட கீழ்மட்டத்தில் எவ்வளோ பேருக்காக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க இந்த வாழ்க்கை பிறப்பின் மனிதன் வந்து எழுதிட்டு தான் அமைச்சிட்ருக்கான் நீ கர்மாவை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு தான் எழுதிட்டு அமிச்சுருக்கான் அந்த கர்மக்காரகனே நம்ம பாவகத்தை பார்ப்பதால் அந்த ராசியை இல்லவா அவ எல்லாம் தூள் தூளாக ஆகப்போகுது இதுவரை இல்லாத விருந்து வந்த பிரச்சனைகள் குடும்பத்தில் இல்லறத்தில் ஈடுபட்டக்கூடிய பிரச்சனைகள்லாம் குடும்பத்தோடு ஒன்றி இருக்க போகிறீங்க வெளியூரில் போனால் கூட வெளியூரில் சென்றால் கூட குடும்பத்தோடு வாழக்கூடிய காலமாக அமையும் இல்லை என்றாலும் புது உறவு கிடைக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு திருமணம் ஆகலைன்னா புதிய உறவு கிடைக்கப் போகிறது காதல் சமன்பாடுலாம் அதிகரிக்கும் மனம் ஒன்று வரைக்கும் இல்லைங்க சந்தோஷமே எனக்கு இல்லைங்க நான் எந்த சந்தோஷம் படலனா இனிமேல் சந்தோஷம் படக்கூடிய காலம் வரும் ஒரே வார்த்தை சொல்லலாம் எல்லா பாக்கியமும் கிடைக்க போகுது குழந்தை பேர் இல்லாத விருந்து வந்த விருச்சகராசிக்கார்கள்லாம் இனிமேல் குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய காலம் அமையப் போகிறது பொறுத்துங்கய்யா ஒரு நான்கு மாதம் ஆகும் ஒரு ஸ்லோ பிளான்ட் அல்லவா மெதுவாக நகரக்கூடிய பலாபலங்களும் பொதுமையாக தான் கிடைக்கும் ரெண்டரை வருஷம் காலை கிடைக்கிறேன் ஆனால் எல்லா விதமான பாக்கியத்தையும் முழுவதும் தந்துவிட்டு தான் செல்வார் தயவு செய்து அதை புரிஞ்சுக்கணும் அவர் கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் ஒரு பொருள் கூட மிஸ் ஆவார் அவ்வளவு அனைத்தும் கொடுத்து விட்டு தான் செல்வார் இந்த கால் வருடம் நம்மளுக்கு துன்பத்தை கொடுத்தாலும் தொந்தரவு கொடுத்தாலும் என்னென்னா நம்மளை தீட்டுகின்றார் அவர் பார்வை பதியக்கூடிய இடத்துல நம்ம எல்லா தொந்தரவும் கொஞ்சம் அனுப்பிக்கணும் ஆனால் நன்மைக்காக என்று முதல்ல எடுத்துக்கணும் சில விஷயங்கள் நன்மை தான் சொல்றது நம்மளுடைய தீவனைகள் அகலப்போது என்பதே பெரிய விஷயம் அல்லவா ஒரு மனுஷன் உயர்ந்து விட்டால் பரவாயில்லை தொந்தரவும் சேர்ந்து கூட வந்துட்டா அது அந்த உயர்வினை தர முடியாது அல்லவா எப்போ ஒன்னா கிளத்தல் அந்த தொந்தரவுகள் இனிமேல் கிடையாது ஒவ்வொரு அடிகளும் உங்களுக்கு படிகளாக மாறக்கூடிய காலமாக அமையும் ஏன்னா ஒரு கிரகப்பத்தை வச்சு சொல்லும் உங்களுடைய ராசிநாதனை சொல்ல முடியாது உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது ஆறிலே அமர்ந்திருக்கும் குரு எல்லாரையும் பார்க்கணும் ராகு பகவான் நல்ல இடத்துல அமர்ந்திருக்கார் ஐந்தாம் இடத்துல கேது பகவான் நல்ல இடத்துல அமர்ந்திருக்காரு எல்லாமே மேன்மை தரப்போகிறது இவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக செய்து சனிப்பயிற்சி உங்களுக்கு மேலும் மேலும் துன்பத்தை வழங்கி வந்த சனிப்பயிற்சி இன்பத்தை வணங்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் நூறு பர்சன்டேஜ் என்னால் சொல்ல முடியுங்க உறுதிப்படுத்தி சொல்ல முடியும் எல்லாமே கிடைக்கின்ற பாக்கியம் இருந்து இருக்காமல் நாம் யூஸ் பண்ணாமல் இருக்கோம் எல்லாமே இருக்குது ஆனால் என்னால் செயல்படுத்த முடியலன்னு சொல்கிறோம் பார்த்தியா இருக்குது ஆனால் இல்லைன்ற பார் அந்த வார்த்தை நம்மளுக்கு இனிமேல் பொருந்தாது இனிமேல் கிடைக்க போவது அனைத்தும் நன்மையே என்று எடுத்துக்கொள்ளுங்கள் நம்மளுக்கு இனிமேல் அந்த தொந்தரவுலாம் கிடையாது வீடு கட்டினா வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கொடுத்துருவார் நீங்கள் சொன்னாலும் சரி சொல்லாவிட்டாலும் சரி இது வரைக்கும் வீடு வாடகை வீட்டிலே இருக்கிறன்னா வீடு கட்டக்கூடிய பாக்கியம் சொந்த வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக கொடுத்துருவார் சார் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது இல்லைற இல்லறம் செழிக்கின்ற காலமாக அமையும் உள்ளரம் செழிக்கும் நம்மளுக்கு சுகம் கிடைக்கலையா சுகம் கிடைக்க போகுது காரு வாங்கலையா காரு வாங்க போகிறையா டூ வீலர் வாங்கலையா வண்டி வாகனங்கள் பழுதானத்தன வண்டி வாகனங்களும் விற்றுடுவோம் விற்றுட்டு புதிய வாகனங்களை பார்க்கக்கூடிய பாக்கியனும் நம்மளுக்கு கிடைக்கப் போகின்றது அந் அதாவது இதுவரைக்கும் தொந்தரவுலே நாம் வாழ்ந்துட்டோம் இனிமேல் தொந்தரவு என்பது விருச்சகராசிக்காக இருக்குது இனிமேல் கிடையாது சாணு நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் தரக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்கிறது என்பது தான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும் பலவிதமான துன்பத்தை அனுப்பிச்சுட்டு இருக்கீங்க எந்த வேலையில் சென்றாலும் சரியான முறையில் மனம் செஞ்சலப்படலை ஏற்றுக்கொள்ளவில்லை ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஏற்றுக்கலை நாம் அந்த வேலை செய்யறது நம்மளுக்கு பிடிக்கல நிறைய முறை நாம் ரிவேஸ்கூட வந்துட்ருப்போம் நம்ம வீட்டுக்கே கூட வீட்டிலே கூட இருந்திருப்போம் வீட்டில் கூட நம்ம பேச்சு யாருங்க என்ன வீட்டிலே இருக்காண்டே சொல்லிட்டு நம்ம திட்டி கூட வாங்கியிருப்போம் மாணவர்களாகட்டும் ஆகட்டும் வேலை செய்யக்கூடிய இடத்தில் அதிகப்படியான அழுத்தத்தை கொடுத்தவங்களாகட்டும் நிறைய பேரை தண்டனை பெற்று கை கால்களில் எல்லாம் சற்று ஊனகம் கூட ஏற்பட்டிருக்கும் கிழக்கூட விழுந்திருப்பாங்க இந்த காலம் எல்லாம் சிறிதளவு உங்களுக்கு கொடுத்துட்டார் பெரிய பாக்கியமாக கொடுக்காம சிறியதளவாக தண்டனை கொடுத்து அவையெல்லாம் பாவத்தை போக்கி விட்டார் சனி பகவான் எப்பொழுதெல்லாம் நம்ம ராசியின் மீது விழுகின்றதோ அப்பொழுது நாம் பாவங்கள் அனைத்தும் விலகின்றது முதல்ல அது தெரிஞ்சு எங்கேருந்து வெளியே போகும் ஏதோ ஒரு பாகத்தில் கட் பண்ணி ரத்தத்தின் மூலியமாகவோ அதனுடைய சின்ன பிரச்சனைகள் வழியாக மட்டும் தான் நம்ம வெளியே செல்ல முடியும் அந்த தொந்தரவுலாம் இனிமேல் கிடையாது தூக்கி போடுங்க எல்லா விஷயத்தையும் தூக்கி போடுங்க கெடுதலான விஷயங்கள் அனைத்தையும் தூக்கி போடுங்க மூட்டைப்பட்டி போடுங்க நன்மை தரக்கூடிய காலமாக வந்து கொண்டிருக்கு சொல்லுங்களா உடைத்து வாழ வேண்டும் குஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு பஞ்சம் மட்டும் இங்கும் மட்டும் மாறவில்லை எந்த பாரதத்தில் சொத்து சண்டை தீரவில்லை இது நாடா இல்ல வெறும் காடா இதை கேட்க யாவரும் இல்லை தோழா ஏன் சாமி உங்களுக்கு இந்த பாட்டு பாருங்க ஐயா எல்லாம் இருக்கிறது ஆனால் நம்மளால உழைக்க முடியல அந்த உழைப்பினை தரக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்கிறது புஞ்சை இருக்குது நஞ்ச இருக்குது எல்லாம் இருக்குது நம்மளால் விவசாயம் பண்ண முடியல இனிமேல் விவசாயத்தை செய்யக்கூடிய காலமாக வரும் ஒரு சின்ன தோட்டமாவது நம்ம கையால் தான் போகிறோம் எல்லாமே நடைபெறப்படக்கூடிய காலமாக வரப்போகிறது பாக்கியம் கொடுத்தாதான் சாமி கொடுக்க வேண்டிய ஆள் கொடுக்கணும் செவ்வாய் உங்களுக்கு காரகனாக இருந்தாலும் கொடுக்க வேண்டிய நபர் கொடுத்தா தான் நம்மளுக்கு ஏற்றம் தரும் மூன்றுக்கும் நானுக்கும் உடையவர் நாலாம் இடத்தில் ஆட்சி பெறப்பாராரு என்னங்க வேணும் உனக்கு பதினோராம் பாவகம் காலபுருஷ தத்துவத்தின் பதினோராம் பாவகத்தில் அமரப்போகிறார் வீடே வாங்கலை நானே வாங்கலைன்னா கண்டிப்பாக கிடைக்கும் பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகின்றது கண்டிப்பாக விலகும் என்னென்னா கொஞ்சம் சற்று சஞ்சலம் கொடுத்து அதில் பிரச்சனையெல்லாம் முடித்து அவுக்கணும் முடி போட்டதை மொத்தத்தையும் அவுக்கு தேவை இல்லையா அந்த முடி அவுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் ஐயா தாயாரன் மிந்து வந்த என்ன சொல்லணும்னா உடல்நிலையில் மட்டும் சற்று கவனம் தேவை தாயாரின் உடல்நிலையில் நம்மளுக்கு சுற்று கவனம் பார்த்துங்கண்ணா மற்றபடியான தொந்தரவுகள் எதுவும் நம்மளை தீண்டாது தீண்ட வண்ணமும் இருக்காது என்பது உறுதியாக என்னால் சொல்ல முடியும் இதுவரை இருந்து வந்த தொழிலில் வந்த போட்டி பொறாமையெல்லாம் விலகக்கூடிய காலம் பெரியல்ல வெளிநாட்டுல செயல்படுத்தக்கூடிய அதாவது வெளியூர் தொடர்புலாம் நம்மளுக்கு கம்யூனிகேஷன்லாம் கிடைக்கும் நல்ல ஒரு நட்பு வண்ணம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வந்தே ஐயா மிகவும் சிறப்பாக இருக்க போது ஒரே வார்த்தை சொல்லப்படும் நல்ல ஒரு நிகழ்ச்சி நடைபெறுதுனால் அந்த விருச்சகராசிக்கு இந்த ரெண்டரை வருஷம் ரொம்ப சூப்பர் தான் சொல்லலாம் அப்படியே கொஞ்சம் முன்னேற்றம் தரும் இதுவரைக்கும் நாம் எதுவுமே ஃபீல்டு ஒர்க் பண்ணல ஒரு விசிட்டிங் கார்டு கூட போடலைன்னா இனிமேல் வேலை வாய்ப்பு கவர்மெண்ட் உத்தியோகம் பேற்று முக்கியமாக சொல்கிறேன் அரசு உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபராகட்டும் இல்லை தேடிக்கொண்டு இருக்கிறவங்களுக்கு ஆகட்டும் இப்போ ஒரு ப்ரொமோஷனோ அது டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக கிடைக்கும் கண்டிப்பாக டெஃபினட்லேயே உண்டு இருக்கும் இடத்தை விட்டு இடமாற்றம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் நாமளே வானான்னு சொன்னா கூட இது வரைக்கும் கேட்டிருந்தோம் நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டோம் நாம் இதோட கம்மு விட்டுட்டுருப்போம் மறந்து கூட விட்டுருப்போம் ஆனால் இந்த முறை நம்ம உள்ளூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இப்பொழுது வரிந்து கொண்டிருக்குது ஐயா வெளியூரில் வாழ்ந்தவங்க கூட இனிமேல் சொந்த இடத்த வந்து பார்க்க போறாங்க ஐயா சொந்த இடத்துல கொஞ்ச நாள் இருந்துட்டு தான் போகிறாங்க நான் வெளிநாட்டில் வேலை செய்கிறேன் சாமி வெளியூரில் வேலை செஞ்சிருங்க நான் எங்கள் அம்மா எங்கள் அப்பாவை பார்க்க முடியல அந்த பாக்கியம் நம்மளுக்கு இப்போ கொடுக்க போகிறோம் நாமளே செயல்படுத்தலாம் நம்ம சுற்றி இருக்கிறவங்க மூலியமாக சூழ்நிலையை மாற்றி அமைத்து அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலமாக வரப்போகின்றது எதையுமே பாசிட்டிவ் ஆடுக்கு பத்தாம் பாவகம் என்பது கொடுமை என்று சொன்னாலும் பத்தாம் பாவகத்தில் நன்மை தரக்கூடிய விஷயமும் இருக்குது எழுபத்தஞ்சு பாகம் நன்மை தரும் இருபத்தஞ்சு பாகம் தொந்தரவு உண்டு கண்டிப்பாக அது கழிவுகள் என்பதால் நம் உடல் பாகத்தில் ஒட்டி இருக்குது அல்லவா நாம் எண்ணம் எப்படி நல்லதே நம்ம நல்ல எண்ணமாக வச்சிருந்தோம்னா அந்த நல்ல எண்ணம் தான் இருக்கும் தீவைகள் நம்மளை பற்றிருக்கும் போது அந்த தீவைகள் அனைத்தும் எடுக்கப்படும் பகவான் பார்க்கிற இடம்லாம் தூள் தூளா இடம் சனி பகவானுடைய தன்மையே நீதிமான் என்று சொல்லக்கூடியவர் தான் காகத் தஜாய வித்மகே கட்க அஸ்தாய தீமகே தன்னோ மந்தக பிரச்சோதயா என்று சொல்லி வாருங்கள் பிரதோஷ வழிபாடை மேற்கொள்ளுங்கள் முக்கியமா அமாவாசைக்கு முன்தினத்துக்கு முன்தினம் வருகின்ற பிரதோஷமும் பௌர்ணமிக்கு முன்தினத்துக்கு முன்தினம் வருகின்ற பிரதோஷம் மாதத்தில் வருகின்ற இரு பிரதோஷ வழிபாடை சிவபெருமானை தினந்தோறும் வழிபடுங்க சிவாய நம நாம எழுத்துச் சொல்லுங்க முருகருடைய நாமத்தைச் சொல்லுங்கள் ஓம் சரவணபவ வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா என்று சொல்லி வாருங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட விதமான கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் முருகரை ஒரு முறை திருச்செந்தூர் சென்று வர விருச்சகராசிக்காரை எல்லாருக்கும் ஒரே பொறியா சொல்றேன் நான் விருச்சகராசிக்கார் அனைவருக்கும் ஒரு சின்ன ஒரு மேற்பாடு இந்த சனி பகவான் பெயர்ச்சி நடைந்த பிறகு ஒருமுறை திருத்தந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி வெற்றி தரக்கூடிய வாய்ப்புகள் தேடி என்பது உண்மை மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்கள் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்